அதை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணி மோல்டு பண்ண சொல்லியிருக்காங்க. ஐயா தியானத்தில் பார்த்த அந்த லுக்கு கிடைக்கணும்,
ம். ம்.
இல்லைன்னா அதை மாற்றிட்டே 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 இருப்பாங்க.
அது வரைக்கும் மாற்றி மாற்றி மாற்றி. ம். பிடிச்ச உடனே போயிடும்.
நீங்கள் தராசை பிடிச்சிட்டு கண்ணு அப்படி
அந்த மாதிரி ஒத்த காலில் நிற்கிறது இல்லை.
அந்த மாதிரி லுக்கெலாம் இல்லை.
சலங்கை சலங்கை.
சலங்கை கட்டிட்டு இருக்கிறது அதெல்லாம் சும்மா
ம். ம். ம்.
அது ரியல் கிடையாது.
முகத்தோட
வேறு வேறு மாதிரி இருக்கு.
அது ரியல் கிடையாதுன்னு சொல்கிறேன்.
மாற்றம் நல்லா இருக்கணும்.
ம்.
சினிமாவில் உள்ளதான் அந்த ஒரு கார்ட்டூன் பிடிச்சிட்டு நிற்கிறது எல்லாமே வந்து சினிமாவில் வர லுக் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, ரியலிஸ்டிக்காக உள்ளதாக இருக்கணும் அப்படின்றாங்க.
ஆ. ஆமாம் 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 ஆமாம். ம். ம். வேறு எது? ம். ஏன்னா இப்போ வயசு கம்மி தானே, 17 வயசு, 17 வயசு அதுக்கு.
முகம் அவ்வளோ அம்சமாக இருக்கணும்.
அந்த வயசுக்கான தோற்றம் வேணும்.
அதுதான் மைண்டில் பிடிச்சிருக்கு.
ம். அது உண்மை.
அந்த லுக்கு வர வரைக்கும் அதை ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம். அந்த சிலை கூட வயசு 35 வயசு பொம்பளை மாதிரி இருக்கும். அது 35 40 வயசு பொம்பளை மாதிரி இருக்கும் அது. அது வந்து 17 வயசு தானே. ம்.
18 வயசு தான் ஐயா மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம். 18 அதுக்கேற்ற மாதிரி. ம். ம்.
வேண்டாம் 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 வேண்டாம்னு ஹோல்ட் பண்ணியே வச்சுருக்காங்க. இதை மாற்றணும் இதை மாற்றணும்னு.
ம்.
அவங்க கொண்டு வந்து தான் அந்த இதை சேஞ்சஸ் பண்ணி இறக்குறது. 3 அடிக்கு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
3 அடி ஹைட்டு, இவ்வளோ அகலம், 1.5 2 அடி அகலம், 1.5 2 வரும் அவ்வளோ.
ம். ஆமாம். ம். அகலம். ஆமாம்.
நல்ல வெயிட்டாக ஐம்பொன்னில் சொல்லியிருக்காங்க.
ம்.
எவ்வளோ வெயிட் வரும்னு கேட்குறாங்க.
ம்.
75 கிலோ.
73. ஓ. ஓ. நாங்கள் சாமி கொடுத்தேன். அங்கே வந்து கண்ணகி கோயிலில் வச்சுருவோம்.
அங்கே தான்
நீங்கள் வர்ற அன்றைக்கி அங்கேயே வச்சுட்டு நம்ம எடுத்து வந்துடுவோம்.
உங்ககிட்ட கொடுக்கணும், நீங்கள் கொண்டு போய் அங்கே வைக்கணும்னு சொல்கிறாங்க.
வச்சுருவோம். அங்கே பெர்மனெண்ட்டாக வைக்க விட மாட்டாங்க சாமி. அங்கே அந்த ஃபங்க்ஷன் அன்றைக்கி கொண்டு போவோம். அப்புறம் எடுத்து கொண்டு வந்து அங்கே பூஞ்சார் ராஜா ஒருத்தர் இருக்காங்க, அவங்ககிட்ட கொடுத்துருவோம். அப்புறம் ஃபங்க்ஷன் அன்றைக்கி அவங்கள்ட்ட வாங்கிட்டு போயிட்டு திருப்பி கொண்டு அங்கே பூஞ்சார் ராஜாட்டே கொடுத்துருவோம்.
சொல்லிட்டாங்க ஐயா, 75 கிலோ வெயிட்டில் ஐம்பொன்னில் பண்ணணும்.
ம். ம். சரி சாமி.
டிசைன் மட்டும் ஐயாவுக்கு சரின்னு படுற வரைக்கும் அதை மாற்றிட்டே இருப்பாங்க பிடிக்கிற வரைக்கும். இல்லைன்னா அதை ஒத்துக்க மாட்டாங்க. இதை இந்த இடம் மாற்றணும், இந்த இடம் மாற்றணும் கொண்டாந்து காட்டுவாங்க. இல்லை இது சரியில்லை மாற்றணும் சொல்லிடுவாங்க.
ம்.
ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்க.
ம். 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 இந்த மைண்டு வரல.
ஆனால் ஐயாவுக்கு பிடிக்கலையே, அப்போது சும்மா அதை பண்ணக்கூடாது
ஆ. ஓ, பிடிக்கல, கொண்டு போயிடுச்சு.
அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ம். ஃபோட்டோ. ம்.
ஃபோட்டோ சென்ட் பண்ணாலும் அதை டேரெக்டாக பார்த்தா தான் அந்த லுக்கு தெரியும்னு சொல்லிடுவாங்க. மைண்டில் பிடிக்கல, முகத்தோட அம்சம் இன்னும் கொஞ்சம் வரணும் இன்னும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். கண்ணு.
இந்த கண் விழி, இந்த இடம், புருவத்தோட இது,
ம். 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 முடி.
தலையும் அந்த இது சுருள் சுருளாக கொஞ்சம்
ம். ம். ம்.
அப்படிதான் இருக்கணும். சும்மா வலிச்ச மாதிரி இப்படி இருக்கக்கூடாது.
ம் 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 ம்.
சுருள் காட்டணும் ஃப்ரண்ட்லலாம். இப்படி விரிச்சு போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த அந்த லுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ஆ, சாதாரணமாக.
அது அப்படியே ஷேப்பாக வரணும்.
அது சரி, அது அந்த ஆக்ரோஷ கோஷ கோட்டத்தை அந்த இது தோற்றம் இல்லாமல் அது அமைதியான தோற்றமாக இருக்கும்.
ஒரு அம்சமான அமைதியான
வார வாரம் அசம்பிள் ஆகிறதுக்கு, அவங்க சாப்பிட்றதுக்கு
ம். அது கோவம்.
கோவமான லுக்கு பார்த்து அப்படி சும்மா அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
கரெக்டு. இன்னொன்று அதுவுமே கோவமாக இருந்தது அந்த ஒரு நேரம் மாத்திரம்தான். சிலப்பதிகாரத்திலே சொல்கிறது அந்த ஒரு நேரம் தான் கோவப்பட்டிருக்கு.
சாப்பிட முடியாது.
அப்புறம் அதுக்கு பின்னால் பூரா அது ஆமாம் அதோடு முடிஞ்சு போச்சு. அந்த கோபம் அதோடு முடிஞ்சு போச்சு.
ம்.
ஆமாம், அப்புறம் அது சாதாரணமாக தான் இருக்குது.
சும்மா
சாதாரண இருக்குது.
சாப்பாடு இல்லை, அந்த ஓடி டைம் பார்த்துக்கலாம்.
ம் ம் ம்
நீங்கள்
கோவமாக காட்டாமல் ஒரு அம்சமான ஒரு லேடினா இப்படி இருக்கணும், அடக்கமாக, அவ்வளோதான் இருக்கணும்.
ம் ம் ம். சிலப்பதிகாரத்துலேயே சொல்கிறாங்க சாமி. அதாவது பாண்டியன் தான் அவர் தூக்கில் போட்டதை புருஷனை, அவனை சொல்லுது, அவன் எனக்கு அப்பான்னுது.
காலைல 7 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும்.
எனக்கு அவன் அப்பா மாதிரி, நான் அவனுக்கு மகன் மாதிரி, எனக்கு அவன் மேலே ஒன்றும் கோவமோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இது மட்டும் ஏன்
விதியில் வந்து கோவத்தில் இது பண்ணிட்டாரு, ஏதோ அவர் பண்ண பாவங்களுக்கு அப்படி இறந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லுது.
ஈவினிங் 4 மணிக்கு ப்ரோக்ராம் இருக்கும்.
அதனால் அது வந்து கோவப்படுறது அது பெர்மனெண்ட்டாக கிடையாது. ஏதோ அது ஒரு ஷார்ட் பீரியடு.
முன்னாடி வந்து பிள்ளைகள்லாம் இருந்தாங்க, அவங்களுக்கு சாப்பாடு வைக்கணும்.
ம் ம் ம்
அதை 12 போட்டு வச்சுட்டு திரும்ப தூங்கி போட்டு சொல்லிடணும்.
ம் ம். அந்த மாதிரி கையை அப்படி வச்ச மாதிரி.
கையை அந்த மாதிரி.
4 மணிக்கெல்லாம் ஒரு 10 மணிக்கு ஆரம்பிச்சா சரியாக இருக்கும்.
அது நார்மலாக எல்லா செட்டியார் வீட்டு பொம்பளைங்க, ஒரு புணுங்குது பொம்பளைங்க அப்படி தான் இருக்காங்க. கரெக்டு தான்.
மணி.
பணக்கார வீட்டு பொம்பளை, பணக்காரருடைய மக, பணக்காரருடைய மருமக அப்படி தான் இருக்கும். வெளியே போயிருக்காது, வெளியில் போய் எங்கேயோ போய் வந்திருக்காது. இப்போ அப்படிலாம் அதுக்கு தேவையே இல்லை. அதுக்கு அது கோவப்படுறதுக்கு என்ன காரணம் இருக்குது? எல்லா பெரிய வசதி இருக்குது. இப்போ கல்யாணம் பண்ண பிறந்த விட பெரிய வசதி, கல்யாணம் பண்ண விட பெரிய வசதி, கோவப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லையே அதுக்கு. ம். அதான் அந்த சினிமா மாற்றி.
எல்லாமே வேறு மாதிரி இருக்கு. ஐயா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப அம்சம் வரலன்னா சரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாற்றிக்கலாம் அப்படின்னு.
ம் ம். சேலை பின்னால் முந்தானை எடுக்கிற மாதிரி.
இந்த முந்தானை வச்சுருக்கிற மாதிரி
ம்
ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம். சரி சார். ம். இவ்வளோ தான். 3 அடி. பண்ணிட்டு வரலாம். ம்.